தமிழகத்தில் கஞ்சா விற்கப்படாத இடமே இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் பாண்டியநல்லூர் பகுதியில் அதிமுக வேட்பாளர் விஜயனை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் எந்த ஒரு புதிய திட்டங்களும் கொண்டுவரப்படவில்லை என்றும் அனைத்து பொருட்களின் விலையும் உயர்ந்துவிட்டதாகவும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் கஞ்சா விற்காத இடமே இல்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார்.
கஞ்சா விற்காத இடமே இல்லை. தமிழ்நாடு கூட கஞ்சா விற்கின்ற, போதைப் பொருள் விற்கின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது. பல முறை சட்டமன்றத்தில் பேசின என்ன அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன், செய்தி வெளியிட்டேன். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கின்றது, இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதை பயன்படுத்தி சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னேன். இந்த அரசு கேட்கல. இன்றைய தினம் திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி, அயலக அணி அமைப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துகின்ற பொழுது போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. மூன்று ஆண்டுகளாக அவர் போதைப் பொருள் கடத்துவதாக அவருடைய விசாரணை தெரிய வருகிறது. அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து திமுக நிர்வாகி ஒருவர் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடி தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்திருக்க என்று சொன்னால் தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகத்தானே பார்க்கப்படுகிறது. இதற்கு முந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு ஒருத்தர் இருந்தார். கஞ்சா ஆபரேஷன் சொல்லி two point O, three point O, four point ஓன்னு கடைசி வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டு அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார். கஞ்சா ஆபரேஷன் சொல்லி ஒரு டிஜிபி எதுவுமே செய்யல. ஆக இப்படி சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே கிடையாது. அப்படி எப்படி உங்களுடைய ஆட்சியை மக்கள் விரும்புவார்கள்? மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. மக்கள் ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற ஒரே தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும்.
மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியது மட்டுமே திமுகவின் சாதனை என விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி, பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக எனவும் கூறினார். நீட் தேர்வு தொடர்பாக மக்களை தாங்கள் ஏமாற்றவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
போல நீட் தேர்வு, நீட் தேர்வு, நீட் தேர்வு என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நாடகமாடுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல. நீட் தேர்வு எங்கே ரத்து செய்ய முடியும்? நாடாளுமன்றத்தில் அங்கே மசோதா கொண்டாந்தா தான் அதை ரத்து செய்ய முடியும். இங்கே பேசி என்ன பிரயோஜனம்? நீங்கள் உங்களுடைய திமுக கட்சி நாடாளுமன்ற கூட்டணி கட்சி நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் இருக்கிறீங்க. பத்தொன்பதுல தேர்ந்தெடுத்தாங்க. அந்த முப்பத்தெட்டு பேரும் நாடாளுமன்றத்திலே ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நீட் தேர்வுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கும். அதை செய்யல. அதை வச்சு ஐந்தாண்டு காலம் காலத்தை ஓட்டிய கட்சி திமுக கட்சி.